Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
வால்பாறையை அடுத்த வாழைத்தோட்டம் பகுதியில் இரண்டு சிறுத்தைகள் உலா வந்ததால் குடியிருப்பு வாசிகள் அச்சமடைந்துள்ளனர். கோவை மாவட்டம் ஆனைமலை புலிகள் காப்பக வால்பாறை வனச்சரகத்திற்குட்பட்ட Valparai, Vazhaithottam, MGR Nagar, Anna Nagar, Kakkan colony, கூட்டுறவு காலனி, துளசி நகர், காமராஜர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் அதிக அளவில் சிறுத்தை நடமாட்டம் உள்ளது. நள்ளிரவில் இரண்டு சிறுத்தைகள் அப்பகுதியில் உள்ள வீட்டு வளர்ப்பு பிராணியான நாய், ஆடு, கோழி, பூனை உள்ளிட்ட விலங்குகளை பிடிப்பதற்காகவே குடியிருப்பு பகுதியை நோக்கி வருகின்றனர். இதனால் குடியிருப்பு வாசிகள் மிகவும் அச்சத்தில் உள்ளனர். இதனை கட்டுப்படுத்தும் வகையில் வால்பாறை பகுதியில் உள்ள குடியிருப்பு வாசிகள் நாய், பூனை, கோழி, ஆடு, மாடு உள்ளிட்ட வீட்டு விலங்குகளை பாதுகாப்பாக வளர்க்க வேண்டும் எனவும், இரவு நேரங்களில் சிறுத்தைகள் உலா வருவதால் மனிதர்களை தாக்கக்கூடிய நிலை உள்ளது. இதனை கட்டுப்படுத்தும் வகையில் நகராட்சி நிர்வாகம் கால்நடை வளர்ப்போருக்கு அறிவுரைகள் வழங்கி பாதுகாப்பாக வளர்க்க வேண்டுமென ஆணை பிறப்பிக்க வேண்டும். இதனை வனத்துறை இரவு நேரங்களிலும் குடியிருப்பு பகுதிக்கு வராமல் நாம் பாதுகாக்க வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் வனத்துறைக்கு கோரிக்கை வைக்கின்றனர்.